Praise the Lord. Welcome to the Tiny Shine Drops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ரோமர் அதிகாரம் ஏழு. கேள்வி ஒன்று. ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் அளவும் எது அவனை ஆளுகிறது? பதில்: நியாயப்பிரமாணம். கேள்வி இரண்டு. யாருக்கு கனி கொடுக்கும்படி கிறிஸ்துவின் சரீரத்தினாலே நியாயப்பிரமாணத்துக்கு மரித்தவர்களானார்கள்? பதில்: தேவனுக்கு. கேள்வி மூன்று. எது மரணத்துக்கு ஏதுவான கனிகளை கொடுக்கத்தக்கதாக நம்முடைய அவயங்களில் பெலன் செய்தது? பதில்: பாவ இச்சைகள். கேள்வி நான்கு. எதின்படி அல்ல, எதின்படி ஊழியம் செய்கிறோம்? பதில்: பழமையான எழுத்தின்படி அல்ல, புதுமையான ஆவியின்படி. கேள்வி ஐந்து. எது பாவம் என்று நியாயப்பிரமாணம் சொல்லாமல் இருந்தால் நான் அறிந்திருக்க முடியும்? பதில்: இச்சை.
கேள்வி ஆறு. எது இல்லாவிட்டால் பாவம் செத்ததாயிருக்கும்?
பதில்: நியாயப்பிரமாணம். கேள்வி ஏழு. நியாயப்பிரமாணம் இல்லாமல் இருந்தபோது நாம் எப்படி இருந்தோம்? பதில்: ஜீவனுள்ளவன். கேள்வி எட்டு. எது வந்தபோது பாவம் உயிர் கொண்டது? பதில்: கற்பனை. கேள்வி ஒன்பது. எது மரணத்துக்கு ஏதுவாக இருக்கிறது என்று பவுல் கூறுகிறார்? பதில்: ஜீவனுக்கு ஏதுவான கற்பனை. கேள்வி பத்து. எது எதினால் சமயம் பெற்று என்னை வஞ்சித்து அதனாலே என்னை கொன்றது? பதில்: பாவம், கற்பனை. கேள்வி பதினொன்று. பரிசுத்தம் உள்ளது எது? பதில்: நியாயப்பிரமாணம். கேள்வி பன்னிரண்டு. பரிசுத்தம், நீதி, நன்மையாயும் இருப்பது எது? பதில்: கற்பனை. கேள்வி பதிமூன்று. நான் டேஷ் செய்யாமல் டேஷ் செய்கிறேன். பதில்: விரும்புகிறதை செய்யாமல் வெறுக்கிறதையே செய்கிறேன். பதில்: விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையையே செய்கிறேன். கேள்வி பதினான்கு. எப்பொழுது நியாயப்பிரமாணம் நல்லதென்று ஒத்துக்கொள்கிறோம்?
பதில், நான் விரும்பாததை செய்கிறவனாயிருக்க. கேள்வி பதினைந்து. எது செய்ய விருப்பமுண்டு, ஆனால் எது என்னிடத்தில் இல்லை? பதில், நன்மை, நன்மை செய்வதோ. கேள்வி பதினாறு. மாம்சத்துக்கு உட்பட்டிருந்த காலத்தில் எது நம்மிடத்தில் இருந்தது? பதில், நியாயப்பிரமாணத்தினால் தோன்றிய பாவ இச்சைகள். கேள்வி பதினேழு. விரும்பாததை செய்ய வைப்பது எது என்று பவுல் கூறுகிறார்? பதில், எனக்குள் வாசமாயிருக்கிற பாவம். கேள்வி பதினெட்டு. நன்மை செய்ய விரும்புகிற பவுலிடத்தில் என்ன பிரமாணத்தை காண்கிறதாக கூறுகிறார்? பதில், தீமை உண்டென்கிற பிரமாணம். கேள்வி பத்தொன்பது. உள்ளான மனுஷனுக்கு ஏற்றபடி எதின் மேல் பிரியமாயிருக்கிறார் என்று பவுல் கூறுகிறார்? பதில், தேவனுடைய நியாயப்பிரமாணம். கேள்வி இருபது. நிர்பந்தமான மனுஷன் யார்? பதில், பவுல். கேள்வி இருபத்தி ஒன்று. பவுல் மனது மற்றும் மாம்சத்தால் யாருக்கு ஊழியம் செய்கிறார் என்று கூறுகிறார்? பதில், தேவனுடைய நியாயப்பிரமாணம், பாவப்பிரமாணம்.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with Tiny Shine Drops. Please like, subscribe and share God's word.